கேன்சர் குணமாகிவிட்டது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எந்த ஊருமா நீங்கள்?
ஆ, சேலம் ஆத்தூர்.
நீங்கள் எதுக்காக வந்தது?
கேன்சர் இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
எதுக்கு?
கேன்சர்.
கேன்சருக்கா?
ம்.
எந்த இடத்துல கேன்சரு?
உடம்பெல்லாம் பரவிக்கிச்சுன்னு சொன்னாங்க.
ஆ.
அது இப்போ வந்து இங்கே நான் எவ்வளோ காசு செலவு பண்ணேன், நாலஞ்சு லட்ச ரூபாட்டம் நல்லா இல்லை. இங்கே வந்துட்டு இப்போ எனக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கேன்.
ஆ இ-
கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிச்சு, அதெல்லாம் இப்போ இல்லை.
ஆ.
சாப்பிட்றேன், நல்லாயிருக்கேன்.
கை கால் உதறலும் நல்லா இருக்குது.
நல்லாயிருக்கு.
கேன்சரும் நல்லா இருக்குது.
ம், நல்லாயிருக்கு.
மாத்திரை சாப்பிட்டுன்னு இருக்கீங்களா?
இல்லைங்க, எதுவுமே மருந்து கிருந்து குடிக்கல.
இது எத்தனாவது தடவை வர்றது?
நாலாவது வாட்டி வந்திருக்கேங்க.
இங்கே வந்ததுலேருந்து மாத்திரை சாப்பிடல?
நான் சாப்பிடல, மருந்தெல்லாம் குடிக்கல.
நல்லா இருக்குது.
ம்.
சாப்பாடெல்லாம்?
சாப்பாடு கொஞ்சம் இதுக்காக அப்புறம் முன்ன சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சாப்பிட முடியுதா?
ஆ, முடியுதுங்க.
முன்னைக்கும் இப்போக்கும் நான் மாற்றம் நல்லா சாப்பிட முடியுதா?
ம். ஆ, மாற்றம் நல்லா ஆ நல்லா இருக்குங்க.
ஆ, இது யூடியூப்பில் போடலாமா?
போடுங்க.
சரி. எங்கள் சேனல் பெயர் ABDUL MUJEEB J A. Share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.